இப்போ ஒரு சமையல், ஒரு ரசம் வைக்கணும் அப்படின்னா சம்பாதிக்கிறதுக்கு ரசம் வைக்கிறோம். வீட்டில் இட்லி தோசை பொங்கல் செஞ்சு சாப்பிட்றோமா இல்லையா?
அதிக எண்ணெய் பலகாரங்கள், எண்ணெய் உணவுகளை நம்ம சாப்பிட்ருப்போம். இது போன்று செரிமான கோளாறுகள் இருக்கும்போது
திரு ஸ்ரீபதி பாலையா அப்படிங்கிறவர் mooligai vaithiyam கற்றுக் கொடுத்துட்ருக்கிறார்.
ஒரு பெரிய டம்ளர் தண்ணி விடணும். விட்டு அதை கொதிக்க வைக்கணும். நல்லா கொதிக்கும்போது நம்ம திரிக்கடுகு சூரணம் ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கணும்.
இதை கற்றுக்கிட்டு நான் செஞ்சு பணம் சம்பாதிக்கணும் வாழ்வாதாரத்துக்கு நினைக்கிறாங்க. அப்படி இல்லைங்க.
இதுதான் அந்த வாதநாராயணன் கீரை. இது பார்த்தீங்கன்னாக்கா மர வகுப்பு, பெரிய மரமாக வளரும். கிராமங்களில் வந்து வேலிகளிலேயே வளரக்கூடிய ஒரு மரம் இது.
வாழ்க வையகம். நண்பர்களே, mooligai vaithiyam கற்றுக்கொள்வதற்கு ஒரு அரிய வாய்ப்பு. 5 நாள் விருப்பத்தொகை ஆன்லைன் வகுப்பு mooligai vaithiyam. சென்னையில் திரு ஸ்ரீபதி பாலையா அப்படிங்கிறவர் mooligai vaithiyam கற்றுக் கொடுத்துட்ருக்கிறார். அவர் நான் கேட்டதுக்காக 5 நாள் 5 மணி நேரம் மூலிகை வைத்தியத்தை உங்களுக்காக விருப்பத்தொகை வகுப்பாக நடத்துவதற்கு சம்மதித்திருக்கிறார். 5 மணி நேர வகுப்பு, டெய்லி 1 மணி நேரம். 5 நாளில் 5 மணி நேரத்தில் மூலிகை வைத்தியத்தை கற்றுக்கொள்ளுங்கள் விருப்பத்தொகையாக.
எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ஒரு மூலிகையினுடைய பெயர் பார்த்தீங்கன்னாக்கா கஞ்சான் கோரைன்னு பேர். அதுக்கு கிராமத்தில் வந்து நாய் துளசின்னு ஒரு பேர் உண்டு. இது வந்து ஒரு அற்புதமான மூலிகை. இது கிராமத்தில் நம்ம நிறைய பேர் வந்து பயன்படுத்தக்கூடிய ஒரு மூலிகை. சித்தர்கள் இதனுடைய ஒரு பழமொழியாக சொல்லியிருக்காங்க, கண்டதை புண்டதை தொண்ணுவனுக்கு கஞ்சாங்கோரையை கசக்கி ஊத்துன்னு ஒரு பழமொழி. அப்படின்னா என்ன விளக்கம்? அதாவது நம்ம வந்து சாப்பிட்ட உணவுகள் வந்து செரிக்கலை, இப்போ நம்ம மிகுதியாக சாப்பிட்ருப்போம், அல்லது அதிக எண்ணெய் பலகாரங்கள், எண்ணெய் உணவுகளை நம்ம சாப்பிட்ருப்போம். இது போன்ற செரிமான கோளாறுகள் இருக்கும்போது இதை வந்து பயன்படுத்தணுன்றது அந்த பழமொழியினுடைய பாடல் விளக்கம். கண்டதை புண்டதை தொண்ணுவனுக்கு கஞ்சாங்கோரையை கசக்கி ஊத்துன்னு பழமொழி. கஞ்சாங்கோரைன்றது ஒரு துளசி வகையை சேர்ந்த ஒரு சிறிய செடி இனம், துளசி வகுப்பை சேர்ந்த ஒரு மூலிகை செடி. நம்ம வயல்வெளிகள், விளை நிலங்களில் வந்து தன்னிச்சையாக வளரக்கூடிய ஒரு துளசி வகையான ஒரு தாவரம். ஆனால் அதை பார்த்தீங்கன்னாக்கா எவ்வளோ ஒரு ஒரு உயர்வான ஒரு நோய்கள்லாம் தீர்க்கும்னு நம்ம பார்க்கும்போது, கபவியாதிகள் முதன்மையாக நுரையீரலில் இருக்கக்கூடிய கோழைகளை வந்து வெளியகற்றக்கூடிய தன்மை அதுக்கு உண்டு.
ஆஸ்மா, டிபி, நாள்பட்ட தொடர் தும்பல், அதன் பிறகு அவர்களுக்கு இழுப்பு இருக்கும். அந்த இழுப்பை வந்து உடனே சரி பண்ணும். உடம்பை வந்து நம்ம எப்படி பேணி காக்கணும்? உணவு முறைகள், இயற்கை, நம்ம இது மாதிரி மூலிகை மருந்துகள், அன்றாடம் ஒரு ஒரு மூலிகைகளை ஏதாவது ஒன்று பயன்படுத்தணும். தெரிந்து அறிந்து அதை பயன்படுத்த வேண்டியது நம்மளுடைய கட்டாயம். ஏனென்றால் இப்போ இருக்கும் காலகட்டங்களில் கண்டிப்பாக வியாதிகள் அதிகமாக பெருகி வருகிற காலங்களாக இருக்கிறது. இது மாதிரி காலங்களில் இது போன்ற இயற்கை நம்மளுடைய மூலிகை மருத்துவங்களை வந்து நம்ம கண்டிப்பாக கையாளணும். பிணி இருந்தால்தான் நம்ம எடுக்கணும்னு கிடையாது. உணவே மருந்துன்னு சொல்லியிருக்காங்க முன்னோர்கள். அது போன்று இந்த இரண்டாம் நாள் வகுப்பில் நம்ம இப்போ வந்து ஒரு அற்புதமான மூலிகை, அந்த மூலிகை கஞ்சாங்கோரை நாய் துளசின்னு பேர். அதனுடைய பயன்கள் ஏகப்பட்டது. அந்த ஒரு மூலிகை பற்றி பேசுகிறதுக்கு இன்று வகுப்பு பத்தாது. இப்போ அந்த மூலிகை வந்து நம்ம நேராக காண்பிக்க போகிறோம். இதுதான் இந்த மூலிகை கஞ்சாங்கோரை, துளசி வகையை சேர்ந்தது. இந்த செடி பார்த்தீங்கன்னாக்கா அதே மாதிரி துளசி மாதிரியே கதிர்கள் இருக்கும், பூக்கள் அதே மாதிரி பூக்கும். துளசியினுடைய வகை தான். துளசி வந்து கொஞ்சம் அடர்த்தியாக இருக்கும், இலைகள் வந்து திரும்ப திக்காக இருக்கும். இது வந்து அழகாக பார்த்தீங்கன்னா மென்மையாக இருக்கும். செடியை வந்து நம்ம அப்படியே கசக்கி எடுத்தோம்னா அதிகமான மணத்தை உண்டு பண்ணக்கூடிய தன்மை இந்த கஞ்சாங்கோரைக்கு உண்டு. இதை நம்ம எப்படி பயன்படுத்தணும்? இந்த இலை இந்த பூக்களோட, அதாவது இது கதிர்கள் வந்து காய்ந்திருந்தால் நம்ம அந்த கதிரை பயன்படுத்த வேண்டியதில்லை. இந்த இலை பூ கதிரோட சேர்த்து ஒரு கைப்பிடி எடுத்து நம்ம ஒரு டீ வைக்கிற பாத்திரத்தில் அலசிட்டு அதை போட்டு ஒரு பெரிய டம்ளர் தண்ணி விடணும். விட்டு அதை கொதிக்க வைக்கணும். நல்லா கொதிக்கும் போது நம்ம திரிக்கடுகு சூரணம் ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கணும். பாருங்கள், இப்போ வாத பித்த கபத்துக்கு எல்லாமே திரிக்கடுகு வரும். வாதத்துக்கே நாராயணன். இன்றைக்கி வாத நாராயணன் வந்து அழிஞ்சு வருது. அப்போ வீட்டில் ஒரு மரம் வச்சுருப்பாங்க, வீட்டு வயல்வெளிகளில் வந்து அந்த மரங்களை வளர்ப்பாங்க. ஒரு அற்புதமான வாத நோய்களுக்கு உண்டான அற்புதமான அருமருந்தான விளங்கக்கூடிய ஒரு கீரை வாத நாராயணன். இப்போ அதை வந்து நம்ம நிகழ்ச்சியில் அறிமுகப்படுத்துகிறோம். இதுதான் அந்த வாத நாராயணன் கீரை. இது பார்த்தீங்கன்னாக்கா மர வகுப்பு, பெரிய மரமாக வளரும். கிராமங்களில் வந்து வேலிகளிலேயே வளரக்கூடிய ஒரு மரம் இது. இது எப்படி வந்து நம்ம இனம் காணுனாக்கா இலைகள் வந்து இந்த அளவுக்கு தான் இருக்கும், சின்ன சின்னதாக இருக்கும். இந்த இலையை வந்து அமைப்பு இதுதான். பூக்கள் வந்து வெள்ளையும் மஞ்சளும் கலந்த பூக்களாக இருக்கும். தை மாசி பங்குனி காலங்களில் வந்து பூக்கும் அந்த மரத்தில்.
கிராமத்தில் வந்து வாதமடக்கி கீரைன்னுவாங்க, வாதமடக்கி அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழ் பேர் வந்து வாத நாராயணன் கீரை. பேர்லேயே பாருங்கள், வாதத்துக்கே நாராயணன், என்ன ஒரு அமைப்பு பாருங்கள். அதுதான் அந்த ஒரு ஒரு தாவரங்களுடைய பெயர்கள், மூலிகைகளினுடைய பெயர்கள் பார்த்தீங்கன்னாக்கா அதனுடைய பிணிகளையும் அதனுடைய அமைப்புகளை வைத்து சித்தர்கள் வந்து பெயர் வச்சிருக்காங்க. இப்போ இந்த வாதநாராயணன் வந்து என்ன மாதிரி பயனை அளிக்கும்னாக்கா, இது வந்து வாதம் சம்பந்தப்பட்ட பிணிகள் சொல்லியிருக்கோம். வாதம்னாக்கா, வாதம்னா என்னங்க ஐயா எனக்கு தெரியாது, அந்த வார்த்தையை இப்போ தான் நாங்கள் கேள்விப்படுறோம் அப்படின்னாக்கா, வாதம்னாக்கா உடம்புல ஏற்படக்கூடிய நீர், வாத நீர்னு சொல்லுவாங்க. அந்த நீர்னால என்ன நம்மளுக்கு பண்ணும்? மூட்டு வலியை உண்டு பண்ணும், இடுப்பு வலி, கை கால் வலி, இப்போ ஒரு வீக்கத்தை உண்டு பண்ணும், பாதங்கள் வீக்கம் போகும். இப்போ அவங்களுக்கு வந்து மலமும் நீரும் வந்து பெரிய என்ன பண்ணும், உடம்பு வந்து வீங்கும், வலிகள் வீக்கத்தை உண்டு பண்ணும். ஏற்கனவே சொல்லியிருக்கோம் முதல் வகுப்பில், மிகினும் குறையினும் நோய் செய்யிட்டு. இப்போ வந்து வாதத்தை சம்பந்தப்பட்ட இந்த கீரையை வந்து நம்ம எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம், மூட்டு வலி உள்ளவர்கள் இல்லாதவர்கள் பரவாயில்ல, இது உணவாக எப்படி எடுத்துக்கலாம் முதல்ல. ஏன்னா நம்ம உணவு முறையாக தான் நம்ம ஒரு ஒரு மூலிகை வகுப்புலையும் உணவு முறையை முதல்ல சொல்லிடுறோம். அப்போ தான் பயம் இல்லாமல் நம்ம இதெல்லாம் கையாளணும். இப்போ இருக்கிறவங்களுக்கு யாருக்கு தெரியுது இந்த வாத நாராயணா? தெரிய மாட்டேங்குது. கண்டிப்பாக நம்ம வீட்டில் விளை நிலங்கள் இருக்குது, தோட்டம் இருக்குது, எனக்கு இடம் இருக்குது, கண்டிப்பாக இதெல்லாம் வளங்க. இது நம்ம தமிழ்நாட்டினுடைய பொக்கிஷம், இதெல்லாம் ஒவ்வொன்றும்.
எனவே இந்த வகுப்பில் கலந்துட்டு நீங்கள்லாம் பயன்பெறணும் அப்படின்னு நான் விரும்புகிறேங்க. இந்த வகுப்பில் கலந்துக்கிறதுனா anatomictherapy.orgங்கிற வெப்சைட்டில் போய் ப்ரோக்ராம் ஃபைண்டரில் mooligai vaithiyam அப்படின்னு டைப் பண்ணி அதில் வர லிங்க்கில் நீங்கள் விருப்பத்தொகை செலுத்தி, விருப்பத்தொகைன்னா என்னென்னா குறிப்பிட்ட கட்டணம் கிடையாது, உங்கள் விருப்பத்துக்கு நீங்கள் ஒரு தொகை செலுத்தலாம். அப்படி செலுத்துனீங்கன்னா உங்களுக்கு அந்த லிங்க் வரும். நீங்கள் mooligai vaithiyam கற்றுக்கொள்ளலாம். வீட்டில் உள்ள சமையல் அறையில் உள்ள பொருள்களை பயன்படுத்தி, தேவைப்பட்டால் பக்கத்தில் இருக்கிற ஒரு நாட்டு மருந்து கடையில் 2-3 பொருளை வாங்கி எப்படியெல்லாம் பயன்படுத்தி நமக்கு நாமே வைத்தியம் பார்த்துக்கிறது அப்படிங்கிறது தான் இந்த வகுப்புடைய நோக்கம்.
இந்த வகுப்பு ஜூலை 14ஆம் தேதி முதல் 18ஆம் தேதி வரை ஆன்லைன் மூலமாக நடைபெறுகிறது.
இப்போ எல்லாரும் என்ன செய்கிறாங்கன்னா, வைத்தியம் கற்றுக்கிறது எதுக்குன்னு கேட்டால் சம்பாதிக்கிறதுக்கு அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்கங்க. ஒருத்தர் ஒரு வைத்தியம் கற்றுக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், அக்கு பஞ்சர், வருமா, மூலிகை ஏதோ ஒரு வைத்தியம் கற்றுக்கிறாருன்னா எதுக்கு கற்றுக்கிறீங்கன்னு கேட்டால், இதை கற்றுக்கிட்டு நான் செஞ்சு பணம் சம்பாதிக்கணும் வாழ்வாதாரத்துக்கு நினைக்கிறாங்க. அப்படி இல்லைங்க. வைத்தியம் என்பது நாம் அனைவர் வீட்டிலும் கற்றுக்கொள்ள வேண்டிய அத்தியாவசியம்.
புரிஞ்சுக்குங்க. இப்போ ஒரு சமையல், ஒரு ரசம் வைக்கணும் அப்படின்னா சம்பாதிக்கிறதுக்கு ரசம் வைக்கிறோம். வீட்டில் இட்லி தோசை பொங்கல் செஞ்சு சாப்பிட்றோமா இல்லையா? அதை பெண்கள் கற்றுக்கிறாங்களா இல்லைங்களா? அப்போ அது வீட்டுக்கு தேவையான அத்தியாவசியம் தானே. அதேபோல் வைத்தியத்தையும் சம்பாதிக்க வேண்டும் என்ற நோக்கம் இல்லாமல் தெரிந்து கொள்ள வேண்டும், நமது குடும்பத்தில் நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு பார்க்கணுங்கிற எண்ணத்தோட கற்றுக்கொள்ளணும் அப்படிங்கிறது தான் எனது வேண்டுகோள். எனவே ஊரில் உள்ள உலகில் உள்ள எல்லா வீட்டில் உள்ள எல்லாருமே ஏதோ ஒரு வைத்தியத்தை கற்றுக்கணுங்க. எனவே mooligai vaithiyam என்ற ஒரு அருமையான வைத்தியத்தை 5 நாளில் நீங்கள் கற்றுக்கொள்ள இருக்கிறீர்கள். எனவே கற்றுக்கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள். இப்படிக்கு healer baskar.